ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 46. பூமி தேவியின் முறையீடு. பிறர் செல்வம், பிறர் பெண்டிர் மீது மனதை ஓடவிட்டவர்களான கொடியவர்கள், கொள்ளைக்காரர்கள், சூதாடிகள் மிகுந்துவிட்டனர். தாய் தந்தையர் தேவதைகளை மக்கள் மதிப்பதில்லை. சாதுக்களை தமக்கு பணியாட்கள் ஆக்கிக் கொண்டனர். சிவபெருமான் மேலும் கூறுகிறார், பவானி, எவர் இப்படி நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் அரக்கர் என்றே நினைக்க வேண்டும். இவ்விதம் தர்மத்தின்பால் மக்களுக்கு அதிகமான அலட்சியத்தை, வெறுப்பு, ஊக்கமின்மை கண்டு பூமி தேவி மிகவும் பயமுற்று கவலை அடைந்தாள். அவள் நினைத்து பார்த்தாள், எனக்கு மலைகளோ நதிகளோ கடல்களோ அவ்வளவு பெரிய சுமையாக தோன்றவில்லை. பிறருக்கு கொடுமை செய்கின்றவர்கள்தான் அவ்வளவு சுமையாகத் தெரிகிறார்கள். பூமி தேவி எல்லா தர்மங்களும் தலைகீழாகிவிட்டதை பார்த்தாள். ராவணனிடம் பயப்பட்டாள். ஒன்றும் சொல்ல முடியவில்லை. முடிவில் மனதில் தீர ஆராய்ந்து பசுவின் வடிவெடுத்து பூமி தேவி தேவர்களும் முனிவர்களும் எங்கு ஒளிந்து இருந்தார்களோ அங்கு சென்றாள். பூமி தேவி அழுது கொண்டே தன் கஷ்டங்களை கூறினாள். ஆயினும் எவரும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் எல்லோரும் கூடி பிரம்ம தேவனின் சத்தியலோகம் சென்றனர். பயத்தினாலும் சோகத்தினாலும் மிகவும் கலக்கமுற்ற பூமிதேவி பசுவின் உருவம் எடுத்து அவர்களுடன் சென்றாள். பிரம்மா எல்லாவற்றையும் அறிந்து கொண்டார். இதில் என் கையில் ஒன்றுமில்லை என்று மனதில் அனுமானித்தார். அவர் பூமி தேவியை பார்த்து கூறினார், யாருக்கு நீ அடியாளோ அந்த அழிவற்ற பகவான்தான் நமக்கும் உனக்கும் துணைவர். பிரம்மா கூறினார், பூமி தேவியே, மனதில் தைரியம் கொண்டு ஹரியை தியானம் செய். பிரபு தன் அடியார்களின் கஷ்டம் அறிவார். அவர் உன்னுடைய கொடிய விபத்தை நீக்குவார். எல்லா தேவர்களும் அமர்ந்து ஆலோசிக்க ஆரம்பித்தனர். பிரபுவை எங்கு பார்த்து அவர் முன் முறையீடு செய்வோம்? ஒருவர் வைகுண்டம் போகலாம் என்றார். மற்றொருவர் பாற்கடலிலே அதே பிரபு இருக்கிறார் என்றார்.
எவருடைய உள்ளத்தில் எப்படி பக்தியும் பிரேமையும் இருக்கிறதோ பிரபு அங்கு அவருக்காக அதே மாதிரி வெளிப்படுகிறார். பார்வதி, அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். தருணம் பார்த்து நானும் ஒன்று கூறினேன். பகவான் எங்கும் ஒரே விதம் நிறைந்திருக்கிறார். பிரேமையுள்ள இடத்தில் வெளிப்படுவார் என்பது எனக்கு தெரியும். பிரபு இல்லாத தேசமோ காலமோ திசையோ திசை மூலையோ எங்கு இருக்கிறது சொல்லுங்கள்? அவரே உலகமயமாக இருந்தாலும் ஒன்றும் இல்லாதவராகவும் வைராகியம் உள்ளவராகவும் இருக்கிறார். அவர் பக்தி உள்ள இடத்தில் வெளிப்படுகிறார். நெருப்பு போல. நெருப்பு எங்கும் மறைந்திருக்கிறது. ஆனால் எங்கு அரணியை கொண்டு கடைகிறோமோ அங்கு வெளிப்படுகிறது. இவ்விதம் எங்கும் நிறைந்த பகவான் பக்தியுள்ள இடத்தில் வெளிப்படுகிறார். நான் சொன்னது எல்லோருக்கும் பிடித்தது. பிரம்மதேவன் நன்று என்று பாராட்டினார். நான் சொன்னதை கேட்டு பிரம்மாவிற்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. மெய் சிலிர்த்தது. கண்களில் நீர் பெருகியது. திட புத்தியுடன் பிரம்மதேவன் அமைதி அடைந்து கைகூப்பி துதிக்க ஆரம்பித்தார். தேவர்கள் தலைவரே, சேவகர்களுக்கு சுகமளிப்பவரே, தஞ்சம் அடைந்தவரை காப்பவரே, பகவானே, தங்களுக்கு வெற்றி போற்றி. பசுக்களுக்கும் அந்தணர்களுக்கும் ஹிதம் செய்பவரே, அசுரர்களை அழிப்பவரே, கடலின் மகள் லக்ஷ்மி தேவிக்கு பிரியமான காந்தனே போற்றி. தேவர்களையும் பூமியையும் காப்பவரே, தங்கள் லீலை அற்புதமானது. அதன் ரகசியத்தை யாரும் அறிய முடியாது. இப்படி எவர் இயல்பாகவே கிருபை உள்ளவரோ, தீன தயாளனோ, அவரே நமக்கு அருள் புரியட்டும். அழிவற்றவரே, எல்லோர் இதயங்களிலும் உறைபவரே, எங்கும் நிறைந்தவரே, பரம ஆனந்த வடிவே, அறிவுக்கு அப்பாற்பட்டவரே, புலன்களுக்கும் அப்பாற்பட்டவரே, தூய்மைப்படுத்துகிற சரித்தமுடையவரே, மாயை அற்றவரே, முகுந்தனே, மோட்சம் அளிப்பவனே, போற்றி போற்றி. இவ்வுலக மேலுலகங்களில் உள்ள எல்லா போகங்களிலும் வைராகியம் உள்ளவர்களான மோகமற்ற ஞானிகள் பக்தர்களாகி எவரை இரவு பகலாக தியானம் செய்கிறார்களோ, எவருடைய குணங்களை பாடுகின்றனரோ அந்த சச்சித் ஆனந்தனே போற்றி.
எவர் பிறருடைய சேர்க்கையோ உதவியோ பெறாமலே தானே மூலப் பொருளாகவும் படைப்புக்கு மூன்று வித காரணமானவரோ, பாபங்களை அகற்றுகின்ற அந்த பகவான் நம்மை நினைவில் கொள்ளட்டும். நமக்கு பக்தியும் தெரியாது, பூஜையும் தெரியாது. எவர் உலகியல் என்ற பயத்தை போக்குபவரோ, முனிவர்களின் மனதுகளுக்கு ஆனந்தமளிப்பவரோ, அவரையே எல்லா தேவர்களின் கூட்டமான நாம் மனோவாக்கியங்களினால் நமது திறமையை நம்பாமல் தஞ்சம் புகுவோம். சரஸ்வதி, வேதங்கள், ஆதிசேஷன், எல்லா ரிஷிகள் இவர்களில் எவரும் எவரை அறியமாட்டாரோ, எவருக்கு ஏழைகளிடம் பரிவு உண்டோ, இப்படியெல்லாம் எவரை வேதங்கள் புகழ்கின்றனவோ அந்த ஸ்ரீ பகவான் நமக்கு அருள் புரியட்டும். சம்சாரம் என்ற கடலை கடைகின்ற மந்திர மலை போன்றவரே, எல்லா விதங்களிலும் அழகானவரே, குணங்களின் உறைவிடமே, சுகங்களின் குவியலே, நாதனே, தங்களுடைய திருவடி தாமரைகளில் முனிவர்கள், சித்தர்கள் மற்றுமுள்ள எல்லா தேவர்களும் பயத்தினால் மிகவும் குன்றிப்போய் வணங்குகிறார்கள். தேவர்களும் பூமி தேவியும் இவ்விதம் பயமுற்றிருப்பதை பார்த்து அவர்களின் பக்தி ததும்பும் மொழிகளை கேட்டு சோகத்தையும் சந்தேகத்தையும் போக்குகின்றவாறு ஆழ்ந்த வான்குரல் உண்டாயிற்று. முனிவர்களே, சித்தர்களே, தேவர் தலைவர்களே, அஞ்சேல்! உங்களுக்காக நான் மனித வேஷம் பூணுவேன். புனித சூரிய வம்சத்தில் என் அம்சங்களுடன் மனிதனாக அவதரிப்பேன். கஷ்யபரும் அதித்தியும் பெரிய தவம் செய்தனர். நானே முன்பே அவர்களுக்கு வரமளித்து விட்டேன். அவர்கள்தாம் தசரதராகவும் கௌசல்யையாகவும் பிறந்து மனிதர்களுக்கு அரசராக கோசல நாட்டில் உள்ளனர். அவர்கள் மாளிகை சென்று நான் ரகுகுலத்தில் சிறப்பாக 4 சகோதரர்களாக அவதாரம் எடுப்பேன். நாரதர் கூறியதெல்லாம் மெய்யாக்குவேன். நான் என் பராசக்தியுடன் அவதரிப்பேன். நான் பூமியின் பாரம் அனைத்தையும் அழிப்பேன். தேவர் கூட்டமே, அஞ்சேல்! ஆகாயத்தில் பிரம்மத்தின் மொழி காதார கேட்டு தேவர்கள் உடன் திரும்பினார்கள். அவர்களின் உள்ளம் குளிர்ந்தது. அப்பொழுது பிரம்மதேவன் பூமி தேவியை சமாதானப்படுத்தினார். அவள் அபயம் பெற்றாள். உள்ளத்தில் நம்பிக்கை ஏற்பட்டது.
வானரர்களின் உருவெடுத்து நீங்கள் பூமிக்கு சென்று பகவானுடைய திருவடிகட்கு சேவை புரியுங்கள் என்று தேவர்களுக்கு ஆணையிட்டுவிட்டு பிரம்மதேவர் தன் உலகம் சென்றார். எல்லா தேவர்களும் தத்தம் உலகம் சென்றனர். பூமியுடன் கூட எல்லோருக்கும் மன அமைதி கிட்டியது. பிரம்மதேவன் என்ன ஆணையிட்டாரோ அதனால் தேவர்கள் மகிழ்ந்தார்கள். அவர்கள் அப்படிச் செய்ய நேரம் கடத்தவில்லை. பூமியில் உடனேயே அவர்கள் வானர உடல் எடுத்தனர். அவர்கள் எல்லையற்ற பலமும் பிரதாபமும் பெற்றனர். எல்லோரும் சூர வீரர்கள். மலைகள், மரங்கள், நகங்கள் இவையே அவர்களுக்கு ஆயுதங்கள். மனத்திண்மை பெற்ற தேவர்கள் பகவான் வரும் வழிமேல் விழிவைத்து காத்திருந்தனர். அந்த வானரர்கள் மலைகளிலும் காடுகளிலும் ஆங்காங்கே தமது தமது திறன் பெற்ற படைகளை திரட்டிக்கொண்டு நிரம்பியிருந்தனர். இனி நடுவில் விட்டேனே, அந்த இனிய கதையை கேளுங்கள். அயோத்தி நகரத்தில் ரகுகுலத்தின் சிறந்த மணியான தசரதன் என்ற அரசன் இருந்தார். அவருடைய புகழ் வேதங்களில் பிரசித்தமானது. அவர் தர்மத்தின் பொறுப்பு ஏற்றவர், குணங்களின் உறைவிடம், ஞானி. அவருடைய இதயத்தில் சாரங்கம் என்ற வில்லேந்திய பகவான் பால் பக்தி உண்டு. அவருடைய புத்தியும் பகவானிடமே லயித்திருந்தது. அவருக்கு கௌசல்யை முதலிய பிரிய மனைவிகள் எல்லோரும் தூய நடத்தை பணிவுடன் கணவருக்கு உகந்தவர்களாக இருந்தனர். ஹரியின் திருவடி தாமரைகளில் அவர்களுக்கு திடமான பக்தி உண்டு. ஒரு சமயம் அரசனின் உள்ளத்தில் எனக்கு பிள்ளை இல்லையே என்று சோர்வு ஏற்பட்டது. அரசன் உடன் தமது குருவின் வீடு தேடிச் சென்றார். அவருடைய திருவடிகளில் வணங்கி விபரமாக விண்ணப்பம் செய்தார். அரசர் தன் துயரங்கள் சுகங்கள் எல்லாம் குருவிடம் சொன்னார். வசிஷ்டர் அவருக்கு பலவாறு சமாதானம் கூறினார். தைரியமாக இரு, உனக்கு 4 புத்திரர்கள் பிறப்பார்கள். இவர்கள் மூவுலகங்களிலும் புகழ் பெறுவார்கள். பக்தர்களின் பயத்தை போக்குவார்கள். வசிஷ்டர் ரிஷ்யசிருங்க முனிவரை வரவழைத்தார். அவரை கொண்டு மங்களமான மகப்பேறு யாகத்தை செய்து வைத்தார். முனிவர்கள் பக்தியுடன் ஹோமங்கள் செய்த பின்னர் அக்னிதேவர் கையில் பாயசம் தாங்கி தோன்றினார். அக்னி தேவர் தசரதரிடம் கூறினார், வசிஷ்டர் உள்ளத்தில் என்ன நினைத்தாரோ உன்னுடைய அந்த விருப்பங்கள் நிறைவேறிவிட்டன.
அரசே, நீ சென்று இந்த பாயசத்தை உன் மனைவிகளுக்கு எவருக்கு எவ்வளவு உச்சிதமோ அவ்விதம் பங்கிட்டுக் கொடு. இவ்வாறு கூறிவிட்டு பிறகு அக்னிதேவன் சபையினர் அனைவருக்கும் தரிசனம் அளித்துவிட்டு மறைந்தார். அரசன் பிரம்மானந்தத்தில் மூழ்கினார். அவருடைய மகிழ்ச்சி உள்ளம் கொள்ளவில்லை.